மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
திடீரென்று ஒரு நாள் பேரவையில் அமர்ந்திருக்கும் போது பன்னிரெண்டு மணி நேர வேலை என்ற மசோதாவை தாக்கல் செய்து விட்டார்கள். செய்தி வந்தவுடன் நான் சபாநாயகரிடம் பேசினேன். சொன்னார், அண்ணாச்சி அது சிஎம் கிட்ட உடனே அப்ஜெக்ஷன் பண்ணாங்க, அதை தூக்கி நாங்கள் குப்பைத்தொட்டில் போட்டுருவோம், அது வராதுன்னு. சட்டமன்றம் முடிய போகின்றது. அன்று நான் அறிக்கை கூட எழுதிவிட்டேன், தொமுசவின் கோரிக்கையை ஏற்று அதை திரும்ப பெற்று விட்டார்கள் என்று. ஆனால் அன்று எதிர்பாராத விதமாக அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. பன்னெண்டு மணி நேரம். அன்று நாடு கொந்தளித்தது. அதே சமயம் நானும் நடராஜனும் தலைவரை சந்தித்தோம். சொன்னார், முடியாது, திரும்ப பெற்றுத்தான் ஆக வேண்டும். சற்று கோபமாக இருந்தார். யாரும் எங்களுக்கு உதவியாக பேசவில்லை. நாங்கள் ரெண்டு பேரும் தான் நின்னோம். சரி, நாளைக்கு யூனியன் மற்றபடி எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவெடுத்துங்க அப்படின்னாரு. சரின்ட்டு மறுநாள் வந்தாங்க. மற்ற யூனியன்கள்லாம் கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி நாளைக்கு நம்மளாம் பேசுகிறோம், முடிவு பண்ணிடலாம். பார்த்தா எல்லாருமே அப்படியே இதில் இந்த மயில் தொகையை வச்சுக்கிட்டு மேலே தடவுற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ நான் மைக்கை வாங்கினேன். யாரை கேட்டியா இந்த பன்னெண்டு மணி நேரம் கொண்டு வந்தேன்? எங்களெல்லாம் கேட்டிருக்கணும், உனக்கு யார் இந்த ரைட் கொடுத்தா? பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்கணும். அன்று மாலையே கேப்டன் அபைன்ஸ் அது அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டது என்ற அறிவிப்பை அந்த மாலை அறிவித்தார். அது கூட எனக்கு திருப்தியாக இல்லை. ஒரு நாள் என்னை பார்க்கும்போது சொன்னார், இன்னும் திருப்தி இல்லையா என்று தான் சொன்னார். ஆம், திருப்தி இல்லை. சரி, ஒன்றாம் தேதி மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம், தலைவர் அவர்கள் வருகிறார். வந்து அந்த தொழிலாளர் தினத்திலே நாங்கள் கொண்டு வந்த சட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த சட்டம், நிறைவேற்றப்பட்ட சட்டம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிலாளர் அணியாக இருக்கக்கூடிய தொமுச பேரவை இதை எதிர்க்கிறது. அந்த எதிர்க்கக்கூடிய சுதந்திரம் அவர்களுக்கு இந்த கட்சியிலே உண்டு. அதுதான் இந்த ஜனநாயக கட்சி. சண்முகம் இதை எதிர்த்தார். எனவே உங்களுக்கெல்லாம் மேதின பரிசு, அந்த சட்டம் கைவிடப்படுகிறது. அறிவித்தாரா இல்லையா?
உங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு குந்தகம், ஒரு போராட்டம், ஒரு தடியடி, ஒரு இது, எந்த ஸ்ட்ரைக்கு எதுவுமே இல்லாமல் பேச்சுவார்த்தையிலேயே அந்த சட்டத்தை திரும்ப பெற்றோம்ல. அந்த சட்டத்தை திரும்ப பெற்றது ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால, நம்ம வீட்டில் கிடைக்கிறதுனால அதில் ஒன்றும் நமக்கு தெரியறதில்ல. ஆனால் வெளியில் போய் நீங்கள் மீட்டிங்கில் பேசுனீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளை பற்றி அவ்வளோ புகழ்ந்து பேசுகிறான். நம்ம ரவி போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும். அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தொழிற்சங்க தலைவர்கள், your contribution is required for our state also, அதாவது உங்களுடைய பங்களிப்பு எங்களுடைய மாநிலத்துக்கும் தேவை என்று அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஒரு உரத்த குரலில் தொழிலாளர் கோரிக்கைகளை கைவிடாமல் நின்று போராடக்கூடிய ஒரு தலைமை என்பது தொமுச பேரவையில் இருக்கின்றது என்று சொன்னார்கள். ஆகையினால் காலதாமதம் என்று இருக்கலாம், அதை நான் மறுக்கவில்லை. காலதாமதத்திற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. விரைவில் இவை எல்லாவற்றையும் நாம் முடிப்பதற்கு.